ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த புதிய covid-19 virus வகை, அது என்ன, அதோட தாக்கம் என்ன, என்ன நம்ம ஃப்யூச்சரில் எதிர்பார்க்கலாம், அது எப்படி அதுலேருந்து பாதுகாப்பாக நம்ம இருந்துக்கலாம், அதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோ புதுசாக போடுறோம். ஏன்னா இது வந்து நிறைய பேர்த்து மனசில் ஒரு பயம், ஒரு பீதி கிளப்பி இருக்குது. இது நம்ம டாக்டர் சசி H2Oவோட ரொம்ப எங்களது ரொம்ப முக்கியமான ஒரு இது என்னென்னா, இந்த காலகட்டத்தில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, ஃப்யூச்சரில் என்ன வரும் அப்படிங்கிறத சொல்கிறது தான். ஸோ இந்த ஒமிக்ரான் அப்படிங்கிற ஒரு வேரியண்ட் தான் இது. நாம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வாழ்க்கை வழிகாட்டுவது இது வந்து ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நம்ம இது இந்தியாவில் இது எப்படி என்ன நிலையில் இருக்குது, ஏன்னா தாய்லாந்தில், மலேசியாவில், வியட்நாம்லாம் வந்து சர்டன் பிளேசஸ்லாம் லாக்டவுன் போட்டிருக்காங்க. அவங்க ரொம்ப தீவிரமாக கவனிச்சிட்ருக்காங்க. எக்கச்சக்கமான கேசஸ் டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்தியாவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கேஸ் வந்து ஏறிக்கிட்டு வருது. இப்போது 4000 கேஸுக்கு மேலே ஆக்டிவ் கேசஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. டெஸ்ட் பண்ணுறது கம்மியாக இருக்கிறனால 4000 இருக்குது, ஆக்சுவலாக நிறையா இருக்கும். இது எந்தெந்த மாநிலத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா, மகாராஷ்டிரா, டெல்லி, குஜராத் இதில் தான் ஜாஸ்தி இருக்குது. தமிழ்நாட்டிலையும் சர்டன் கேசஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. திருச்சியில் ஒரு 4-5 கேஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்ன வைரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா NB.1.8.1 அப்படிங்கிற புதிய ஒமிக்ரான் வைரண்ட். அது ஒமிக்ரான்கிற சப் வேரியண்ட்டு இதுதான் அது காரணம். இது வேகமாக பரவுறதுனால நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். என்ன சிம்டம்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து பேசிக் நார்மல் இது இருக்கிற மாதிரி தான், ஃபஸ்ட்டு covid இல் இருந்த மாதிரியே நம்ம ஒரு காய்ச்சல், தலைவலி, சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். கரகரன்னு கட்டுறது ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுனாவே ப்ராப்பராக போய் அந்த டெஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம அந்த டெஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறதுனால தான் நம்ம பெரிய ப்ராப்ளம். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த லேசான காய்ச்சல், தொண்டை வலி, தும்பல், மூக்கில் சளி வர்றது, இந்த மாதிரி இருந்ததுன்னா இது நம்ம ஹை ரிஸ்க் குரூப்பில் நம்ம வந்து நாமளே நினச்சிக்கணும். அண்ட் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நெக்லெக்ட் பண்ணக்கூடாது, ரைட்டுங்களா? ஸோ யாரெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலில் ஏற்கனவே வேறு ஏதாவது மீனிங் குறைபாடு இருக்குது, நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் இருக்குது, அடிக்கடி சளி பிடிச்சிக்கும், 60 வயசுக்கு மேலே இருக்கிறோம், சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, இருதய நோய் இருக்கிறவங்க, மூச்சு கஷ்டம் இருக்கிறவங்க, ஆர் இந்த ஆட்டோஇம்யூன் டிசீஸ்க்கு இந்த ஸ்டீராய்ட்ஸு, ஆன்டி பாஸ்போலிபிட்ஸ் சாப்பிட்டு இருக்கிறவங்க, கேன்சர் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கர்ப்ப பெண்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தைங்கன்னும் அதே மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வச்சுக்கணும். ஸோ இவங்களுக்கு ஏதாவது வந்து இப்போ இந்த மூச்சு பிரச்சனை ஏதாவது இந்த மாதிரி இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் உடனே டபுள் கேர் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். உடனே போய் நம்ம டாக்டர்கிட்ட பார்த்து அதை டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. தடுப்பூசி போடலினா இப்போ அந்த தடுப்பூசி போட்டுக்கிறதும் நல்லது. கோவிஷீல்டு, கோவேக்சின் மாதிரி இந்த வேக்சின்ஸை நம்ம போட்டுக்கிறதும் நம்ம டாக்டர்கிட்ட கேட்டு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இந்த இதை வந்து பூஸ்டர் டோஸ் போடாதவங்க டெஃபினட்டாக பூஸ்டர் டோஸ் போடுறதும் நல்லது. இன்னும் கவர்மெண்ட் இதுக்கான நார்ம்ஸ் இன்னும் கொண்டாடல. கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கிறது நல்லதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நாம் எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம்? Prevention is better than cure always. Okay, so ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்துருச்சுன்னா உடனே நாம் வந்து பயன்படுத்த வேண்டியது மாஸ்க் உடனே போட்டுக்கங்க. கூட்டத்தில் ஜாஸ்தி போகாதீங்க. நீங்கள் வெளியே போனீங்கன்னா மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் பரப்புவீங்க. கையை அடிக்கடி கழுவிக்கிங்க, சானிடைசர் யூஸ் பண்ணிக்கங்க ஃப்ரீக்வெண்ட்டாக. இப்போ வந்து ஃப்ரெஷ் ஏரில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நல்லா சத்துள்ள ஆகாரம் சாப்பிடுங்க. நல்லா தூங்கணும். மெயினாக வந்து ஒரு 6-7 மணி நேரம் தூங்கணும். அண்டு லோக்கல் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் என்னங்கெல்லாம் இருக்குதுங்கிறத அப்பப்போ பார்த்துக்குங்க. ஏதோ ஒரு கூண்டுக்குள்ளாரையே இருக்கிற மாதிரி கூண்டுக்குள்ளேயே இருக்கக்கூடாது. அடுத்த 2-3 மாதத்தில் என்ன ஆகலாம் அப்படிங்கிறது ஒரு WHO ஒரு ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வைரஸ் வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க WHO. இந்த சிம்டம்ஸ் ஏதாவது மாற்றம் இருக்கா, அது வேறு ஏதாவது ஒரு வீரியம் இருக்கா அப்படிங்கிறதையும் அவங்க செக் பண்ணுறாங்க. அந்த இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டலைசேஷன் சான்சஸ்லாம் எவ்வளோ இருக்குது எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதனால் இப்போதைக்கு நாம் வந்து ஒன்றும் பெருசாக நம்ம பயப்பட வேண்டியதில்லை. பட் ஆனால் கவனிப்போ மீனிங் நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும். நம்மளுக்கு ஏதாவது வந்துச்சுன்னா உடனே நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். மற்றவங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா நாம் தள்ளி இருந்துக்கணும்.